இப்போ ஆப்பிரிக்காவில் கானாவில் இருக்க நம்ம வந்து ஆப்பிரிக்கா அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான Banku ஃபுட்டை
You don't show your stomachs.
நம்ம ஊரில் அம்மிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதில் இவங்க இதான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஊர் மிளகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை போட்டு நம்ம
வந்தாக இடுப்புல சொருக பார்த்தாக.
இது ரெடிமேடாக பண்ணுறது. சிலது வந்து புளிக்க வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா சுட சுட அந்த பாலித்தீன் கவரில் போட்டு, எனக்கு அதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுச்சு. நானும் சாப்பிட போகிறேன்னு.
Hey,
சரி சாப்பிடுங்க, நாங்கள் ஆல்ரெடி டேஸ்ட்.
don't take too much pepper, okay?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஆப்பிரிக்கா தமிழன். நான் இப்போ ஆப்பிரிக்காவில் கானாவில் இருக்க நம்ம வந்து ஆப்பிரிக்கன் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கோம். நம்ம அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான Banku ஃபுட்டை இங்கே சமைச்சு டேஸ்ட் பண்ண போகிறோம். என் கூட வாங்க, உங்களை கடைசி வரைக்கும் நான் வந்து கூப்பிட்டு போயிட்டு உங்களை டேஸ்ட் பண்ண வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
Onion.
Chili? <laughs> You don't show your stomachs. <laughs> Chili? Then what is it? Onion.
நம்ம ஊரில் அம்மிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதில் இவங்க இதான் யூஸ் பண்ணுறாங்க. மண்ணால் செய்யப்பட்டது. அதில் வந்து அவங்க இந்த ஊர் மிளகா வச்சு அரைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, தண்ணியை வந்து சுட வச்சிட்ருக்காரு. ஸோ தேவையான அளவு தண்ணியை சுட வச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு இந்த ஊர் மிளகாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தண்ணியில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்காங்க. ஸோ மிளகா கூட இப்போது மிளகு, நம்ம ஊர் மிளகு வந்து பார்த்துருப்பீங்க.
What is it?
இந்த ஊர் மிளகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை போட்டு நம்ம நல்லா இங்கே அரைச்சிட்ருக்காரு.
Eh, mele gbɔme, mele gbɔme. Etsɔ la ɖeɖi te ŋu nye. Oh, ma va ma.
தக்காளி பழத்தையும் தேவையான அளவு கட் பண்ணி போட்டு நல்லா ரெண்டும் மிளகாவும் தக்காளி மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து அரைச்சிட்ருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, கார்ன் பவுடர், அதாவது சோள மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதை வந்து தேவையான அளவு எடுத்துக்கிறாங்க. நைஸாக அரைச்சி வச்சுருக்காங்க. சோள மாவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த த தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஆள் வந்து என்ன பண்ணுறாரு, அரைச்சிட்டாரு. எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
எத்தனை பொண்ணுங்க வந்தாக இடுப்புல சொருக பார்த்தாக. You are looking so beautiful.
இவங்க பாருங்கள், நம்ம கிச்சனை எந்த அளவுக்கு நம்ம ஊரில் வச்சுருப்போம், இவங்க கிச்சனை இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே வந்து டிஷ் ரெடி ஆகிடுச்சு, சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கார்ன் பவுடர் எடுத்தோம் பார்த்தீங்களா, தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. கொதிக்கும் போது தண்ணி கொதித்து வரும்போது corn Powder மிக்ஸை வந்து அதில் போட்டுடுறாங்க.
Slowly add. Yes, great.
போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுட்ருக்காங்க. ஸோ தேவையான அளவு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுட்டாரு.
The salt.
அதுக்கப்புறம் கார்ன் கார்ன் பவுடர் வந்து நல்லா நம்ம கூழ் கரைப்பாங்களே நம்ம ஊரில், அந்த மாதிரி தேவையான அளவு கார்ன் பவுடர் அதில் போட்டு கூழ் பதத்துக்கு எவ்வளோ போடணுமோ அதை போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாரு. நல்லா ஹெவியாக நல்லா நம்ம கூழ் தொடர மாதிரி தான், இல்லை சர்க்கரை பாவு தொடர மாதிரி எல்லாத்தையுமே தேவையான அளவு போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி எல்லாமே இருக்கிற அளவுக்கு போட்டுட்டாங்க. போட்டு நல்லா ஹெவி பர்ஃபார்மன்ஸு நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க. ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வந்து சுண்டுற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணியில் பாதி தண்ணியாக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த தண்ணி என்ன பண்ணார், அதில் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி அந்த பவுட்ரு எல்லாமே நல்லா வேகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணார். மிக்ஸ் பண்ணி நமக்கு வந்து நம்ம பசை இருக்குது பார்த்தீங்களா, போஸ்டர் ஒட்டுமே பசை, அந்த அளவுக்கு வந்துடுச்சு. நல்லா வந்து கட்டியாக வர அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்னடா இந்த மாதிரி ஒரு நம்ம ஊர் சத்து மாவு காப்பி மாதிரி, இல்லை வந்து கூழ் தொழுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து இந்த கார்ன் ஃப்ளாரை வச்சு, அந்த கார்ன் பவுடரை வச்சு, அதாவது நம்ம சோள மாவை வச்சு அவங்க ரெடி பண்ணாங்க. ஸோ இதுக்கு வந்து இது ரெடிமேடாக பண்ணுறது, சிலது வந்து புளிக்க வச்சு பண்ணுவாங்களாம். அதாவது கொஞ்ச நாள் ஊற வச்சு, கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். இது வந்து என்ன பண்ணாருன்னா, இது வந்து ரெடிமேடாக உடனே பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஆப்பிரிக்காவில் இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்லாம் நிறைய இருந்தது.
Can you make it off? Not record.
அந்த இடத்துல தான் அந்த வீடு இருந்தது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாரு. ஸோ வெந்துடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டார். இதுதான் வந்து அதோட இமேஜ். சரி, நம்ம வந்து சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. ஸோ அது பேக் பண்ணுற மெத்தடு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சுட சுட அந்த பாலித்தீன் கவரில் போட்டு, அது வந்து ஹாட் பாக்ஸ் ஹாட் பாக்ஸில் வந்து ஹீட்டு வெளியாகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டு எல்லாத்தையுமே முடிச்சு போட்டு வச்சுட்டாங்க, மூடி வச்சுட்டாங்க. சூடாகவே இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பொங்கல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊர் பொங்கல் மாதிரி இருந்தது. கரெக்டான பத பதத்துக்கு உப்பு நல்லா இருந்தது. நான் வந்து சும்மா சொல்லக்கூடாது, நான் ரெண்டு மூணு டைம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்.
It's like a pongal or Indian dish. It's like a pongal, pongal.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சாப்பாடு.
Mm.
என்னடா இது இந்த அளவுக்கு பண்ணுறாங்களே, நம்ம ஊர் பொங்கல் மாதிரி இருந்தது. காலையில் கரெக்டாக மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடிக்கல.
How, how do you make
இப்போ மாற்ற மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே தான் இருக்கும் அந்த டைமு.
rice? Come again?
சரி, நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடல. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தது. நீங்களே பாருங்கள், ரெண்டு மூணு டைம் நான் எடுத்து சாப்பிட்டேன்.
Rice, rice. We have made pongal by using rice.
so சோள பவுடரை வச்சு இவங்க வந்து இந்த ஊரில் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டாக ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது.
Rice.
நம்ம ஊர் பொங்கல் மாதிரி இருந்தது. காலையில் இவங்க இதுதான் வந்து மோஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்களாம். ஸோ மதியம் மோஸ்ட்டாக மதியமும் சாப்பிடுவாங்க, காலையில் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உருண்டை கட்டி வச்சுட்டாங்க. சரி, நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. சரி சாப்பிட்லாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரி, எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டாங்க. காலை சாப்பாடே பாருங்கள், மீன், வறுத்த மீன், அந்த சோள மாவில் செஞ்ச உருண்டை, இதான் வந்து Bankuன்னு சொன்னாங்க அந்த சாப்பாடு பேர்.
Ɛwɔ ɛwɔ ke ɖe leke me tsake o lo ya ta wa leke. Mɔli vi ɖe tse mi kɔ tsake la.
ஸோ இது வந்து நம்ம நண்பர்கள் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள்.
Fine.
ஒன்று ரெண்டு மூணு பேர்.
Tade nyo ɖe.
ஸோ இவங்க வந்து விடிய காலையில் சத்தான சாப்பாடு மீன் எடுத்துக்கிறாங்க.
Awo
அது சைடிஷ் வேறு வந்து நம்ம நண்பர் வந்து மண் சட்டியில் அரைச்சார் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தோடு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ அந்த Banku கொஞ்சம் எடுத்து அந்த சைடிஷ் கூட தொட்டு மீன் கொஞ்சம் வறுத்த மீன் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாங்க.
Okay.
எனக்கு அதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு தோணுச்சு. நானும் சாப்பிட போகிறேன்னே.
Hey.
சரி சாப்பிடுங்க, நாங்கள் ஆல்ரெடி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது.
Pepper is hot.
சரி இது கூட நான் சைடிஷ் கூட சேர்த்து சாப்பிட்லல்ல, அதனால் சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு சைடிஷ் கூட எடுத்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டுங்க, அட்டகாசமாக இருந்ததுங்க.
You like? <laughs> Ɖo tɔgbe zikpui enu. <laughs> Eh, don't take too much pepper, okay? <laughs>
Pepper அதிகமாக இருக்கிற அந்த டிஷ்ஷை மட்டும் அதிகமாக எடுத்துக்காதீங்க, காரமாக இருக்கும்னு அவர் சொன்னார்.
Eke ne ne be aɖui la eya tomatoes kple tomatoes kple.
Etso va ɖe picture nyɔnuvi le axanye le to dze kpo dzi ekple vie.
எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் எனக்கு தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு கொடுங்கன்னு சொல்லி தனியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
Ah, eƒle biscuit eƒle biscuit be yeava ma na ɖeviwo.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
Ele game lo. Mm.
பாங்குன்னு சொல்கிறாங்க அந்த ஊரில் TraditionalFood தான். நீங்கள் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம்.
O kɔ da ɖe fi ma ma va ƒle.